சற்று நேரத்தில் தவெகவில் இணையவுள்ளதால் தான் தங்கியிருந்த ரகசிய இடத்திலிருந்து செங்கோட்டையன் புறப்பட்டிருக்கிறார். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் மகேந்திரன். மகேந்திரன், முழு விவரங்கள் என்ன, விரிவா சொல்லுங்க.
முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் சற்று நேரத்தில் பனையூர் அலுவலகம் வருகை தந்து தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையவிருக்கிறார். இந்நிலையில் அவர் தன் தான் தங்கியிருந்த ரகசிய இடத்திலிருந்து அவர் புறப்பட்டிருக்கிறார். நேற்று மாலை Vijay ஐ வந்து பட்டினப்பாக்கம் இல்லத்தில் சந்தித்த பிறகு அவர் எங்கு சென்றார், எங்கு தங்க வைக்கப்பட்டிருக்கிறார் என்ற ஒரு கேள்வி எழுந்தது. அவர் எங்கு ரகசிய இடத்தில் தங்க வைக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருந்தது. இந்நிலையில்தான் ரகசிய இடத்தில் தங்க வைக்கப்பட்ட இடத்திலிருந்து அவர் தற்பொழுது பனையூர் அலுவலகம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் Vijay சந்தித்து Vijay முன்னிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் அவர் இணையவிருக்கிறார். நேற்று அவரது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்த பிறகு மாலை Vijay ஐ சந்தித்து பட்டினப்பாக்கம் இல்லத்தில் கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் ஆலோசனையானது சென்றது. இரண்டு மணி நேர ஆலோசனைக்கு பிறகு அங்கிருந்து புறப்பட்டு சென்ற செங்கோட்டையன் திமுகவில் தொடர்ந்து செங்கோட்டையனை இணைக்கக்கூடிய ஒரு முயற்சி நடைபெற்று வருவதாக தகவல்கள் பரவிய நிலையில்தான் அவரை ரகசிய இடத்தில் தங்க வைக்க தமிழக வெற்றிக் கழகம் திட்டமிட்டு ரகசிய இடத்தில் தங்க வைத்திருந்தனர். அவர் தற்பொழுது அந்த தங்க வைக்கப்பட்டிருந்த இடத்திலிருந்து புறப்பட்டு பனையூர் அலுவலகம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். செங்கோட்டையன் வருவதற்கு முன்னதாகவே Vijay பனையூர் அலுவலகத்தில் அவரை வரவேற்பதற்காக காத்திருக்கிறார். சென்னை அருகே இருக்கக்கூடிய முட்டுக்காடு பகுதியில் உள்ள பிஜிஎன் கோஸ்டா அடுக்குமாடி குடியிருப்பில் தான் செங்கோட்டையனை ரகசியமாக அங்கு தங்க வைத்திருக்கின்றனர். நேற்று இரண்டு முறை அமைச்சர் சேகர் பாபு செங்கோட்டையனை சந்தித்து பேசியதால் திமுகவில் செங்கோட்டையனை இணைக்கக்கூடிய ஒரு முயற்சி நடைபெற்று வருவதாக எழுப்பப்பட்டது. திமுகவா தவெகவா என்று செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு கூட தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வெளியே வந்த செங்கோட்டையன் திமுகவா தவெகவா என்று செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு கூட மௌனமாக எந்த பதிலும் சொல்லாமல் புன்னகையுடன் புறப்பட்டு சென்றிருந்தார். அதன் பிறகுதான் Vijay சென்று சந்தித்தார். Vijay சென்று சந்தித்த பிறகு ஓரளவுக்கு தவெகவில் செங்கோட்டையன் இணைவது உறுதியாகிவிட்டதாக பேசப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நேற்று இரவிலிருந்து அவர் அவர் எங்கு சென்றிருக்கிறார், எங்கு தங்கியிருக்கிறார் என்று யாருக்கும் தெரியாமல் இருந்தது. ஏனென்றால் அவரது இல்லம் ஆழ்வார்பேட்டையில் இருக்கிறது. நேற்று காலையில் இருந்தெல்லாம் ஆழ்வார்பேட்டையில தான் அவர் தங்கியிருந்தார். அவர் இல்லத்தில் தான் தங்கியிருந்தார். அங்கிருந்துதான் தலைமைச் செயலகம் சென்று தனது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை வந்து ராஜினாமா செய்திருந்தார். அதன் பிறகு எங்கு சென்றார் என்றும் ஒரு கேள்வி வந்து இருந்தது. சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அதன் பிறகும் அவரது பின்தொடர்ந்தவர்களை டைவர்ட் செய்துவிட்டு அவர் எங்கு சென்றார் என்று தெரியவில்லை. இறுதியாக மாலை வேளையில் தான் பட்டினப்பாக்கம் இல்லத்திற்கு செங்கோட்டையன் வருகை தந்தார். அதன் பிறகு இரண்டு மணி நேர ஆலோசனைக்கு பிறகு Vijay சந்தித்து விட்டு அவர் எங்கு சென்றார் என்றும் யாருக்கும் தெரியவில்லை. இவ்வாறு ரகசியமாகவே வைக்கப்பட்டிருந்த செங்கோட்டையன் முட்டுக்காடு அருகே இருக்கக்கூடிய விஜிஎன் கோஸ்டா என்கிற ஒரு சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பில் அவர் தங்க வைக்கப்பட்டிருந்திருக்கிறார். தற்பொழுது அந்த அடுக்குமாடி குடி குடியிருப்பிலிருந்து ஆதவர்ஜுனா உள்ளிட்டோர் அங்கு புறப்பட்டு அவரை வந்து ரகசிய தங்க வைக்கப்பட்டிருந்த இடத்திலிருந்து அழைத்து பனையூர் அலுவலகத்திற்கு அலுவலகத்திற்கு தற்பொழுது வந்து கொண்டிருக்கின்றனர். Vijay செங்கோட்டையன் வருவதற்கு முன்பே பனையூர் அலுவலகத்திற்கு ஒன்பது மணி அளவிலே வந்து காத்திருக்கிறார். சுமார் பத்து மணி அளவில் செங்கோட்டையன் பனையூர் அலுவலகம் வருவார் என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் Vijay அதற்கு முன்னதாகவே வந்து செங்கோட்டையனை வரவேற்பதற்காக காத்திருக்கிறார்.